பாருங்கள், பன்னீர் ரோஜா செடி கொத்து கொத்தாக மொட்டு விட்டுருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? பார்த்தீங்களா? ஒரு கிளையில பாருங்கள் எவ்வளோ மொட்டு விட்டுருக்கு. பூ பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸ். மொட்டு பார்த்தீங்களா? ஒரு செடி தான் எவ்வளோ பூ விட்டுருக்கு பாருங்கள். கீழே கிளையில கூட பூ விட்டுருக்கு பாருங்கள். உரம் போட்டு எப்படியும் ஆயிடுது, நம்ம ஒரு 3-4 மாதத்துக்கு ஆயிடுது. அந்த உரமே பாருங்கள் எவ்வளோ பூ வந்திருக்கு. அடிக்கடிக்கு உரம் போடுற தேவையே இல்லை. நம்ம ஸ்ட்ராங்கான உரம் போட்டுட்டோம்னா பாருங்கள் நல்லா ஹெல்த்தியாக ஒரு 6 மந்த்துக்கு நம்ம எதுவுமே போட தேவையில்ல. அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஆகிடுது. பாருங்கள், அடுத்தது வந்து மூணாவது கலரு பிங்க்கு, டார்க் பிங்க்காக வருது பாருங்கள். நடுவில் yellow, light yellow, light pink, dark pink வருதுங்க. அந்த மாதிரி இது அடுத்த கலர் என்ன வரும்னு தெரியல. 3 கலர் இப்போ வந்திருக்கு. Yellow, light pink, dark pink. Orange கூட லைட்டாக இருந்தது. இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா டார்க்காக வந்திருக்கு. சாமந்தி பதியம் வச்சுருக்காங்க. குட்டியாக இப்போ தான் வந்திருக்கு. செடி வாங்கி வச்சாலே ஒரு ஒரு நேரம் காஞ்சிடுது. ஆனால் பதிய செடி வந்து நல்லா வளருதுங்க. பாருங்கள், இப்போ தான் வந்திருக்கு. எதுவும் கிளைகளாக கட் பண்ணி நடுறதை விட நாற்று விட்டால் நல்லா இருக்குங்க. அதான் சாமந்தி கூட நான் பதியம் வச்சதோடு இல்லாமல் நாற்று விட்டுருக்கேன். அது பாருங்கள் சூப்பராக நல்லா வளர்ந்துருக்கு இல்லைங்களா? அதனால் எல்லாமே நாற்று மாதிரி விட ஆரம்பிச்சிட்டேன்.